Gibt es manche Leckerei. Zwischen Mehl und Milch machst du manche Klee in der riesengroßen Bäckerei, in der Weihnachtsbäckerei, in der Weihnachtsbäckerei.
Hey, ich freue mich so auf Weihnachten. Es ist immer schön, mit der Familie zusammen zu sein und kleine Geschenke bekommen. Freut ihr denn auch auf Weihnachten?
Ja, ich freue mich auch auf Weihnachten. Hoffentlich kriegen wir dieses Jahr schöne Überraschungen.
Ich freue mich schon auf Weihnachten, aber ich hoffe, ich krieg was Großes dieses Jahr. Wegen letztes Jahr hatten meine Freunde viel, viel größere Geschenke als ich.
அப்ப வாங்கோ, நாங்க எங்களோட wish லிஸ்டில எழுதுறதுக்கு இந்த புத்தகத்துல பார்ப்போம்.
Ja, okay. Ich hole schon mal ein Blatt Papier und einen Stift zum Schreiben.
Ja, gute Idee, das können wir machen. So, jetzt können wir loslegen.
ம், எனக்கு இந்த Kopfhörer வேணும்.
Ja, okay, schreibe mir eine PlayStation auf. Ja, cool. Und ich möchte eine Murmelbahn.
Das möchte ich auch.
Und ich möchte dieses hier haben.
Wartet mal, ich muss noch schreiben. Hm, ich möchte das auch.
மூன்று பேரும் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறீங்க?
அம்மா, நாங்க வந்து எங்களோட wish லிஸ்டில எழுதுறதுக்கு Geschenk தேடி கொண்டிருக்கிறோம்.
அம்மா, எனக்கு இந்த முறைக்கு பெரிய Geschenk வேணும். ஓகே, மறந்துடக்கூடாது.
விஜய், பெரிய விஷயங்கன்றது முக்கியம் இல்லை அப்பு. எல்லாரும் ஒன்றா குடும்பத்தோட இருக்க போறோம், அதுதான் சந்தோஷம்.
ஆனா அம்மா, எல்லாருக்கும் பெரிய Geschenk கிடைக்கும், எனக்கு மட்டும் இல்லை.
இங்க பாருங்க பிள்ளைகளே, உங்களுக்கு நாங்கள் எல்லாம் வாங்கி தாரோம். நீங்க ஆசைப்பட்ட எல்லாத்தையும் செய்யறோம். ஆனா இலங்கையில நிறைய பேருக்கு ஒழுங்கான சாப்பாடோ ஒழுங்கான உடுப்போ ஒழுங்கான வீடோ இல்லை.
உண்மையாவும் அப்ப இலங்கையில கஷ்டப்படுறாங்கன்னு எனக்கு தெரியாது.
அப்ப அங்கே இருக்கிற பிள்ளை Geschenk கிடைக்காதா?
ஐயா, அங்க நிறைய பேருக்கு Geschenk வாங்குறதுக்கு வசதி இல்லை. அவைகள் தினமும் உயிர் வாழ்றதுக்கே கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் கஷ்டம் இல்லாத வாழ்க்கையை எங்களுக்கு தந்ததுக்கு நாங்க எப்பவும் கடவுளுக்கு நன்றியோட இருக்கணும்.
அப்பா, உங்களுக்கு ஊர்ல Geschenk கிடைக்கலையா?
ஓம் ஐயா, எனக்கு அங்க Geschenk கிடைக்கல. ஏனென்றால் எங்களுக்கு அவ்வளவு வசதி இருக்கல. நாங்கள் அம்மா அப்பாவோட பூசைக்கு போய் வாழ்ந்தாங்க. அதான் எங்களுக்கு அங்க கிறிஸ்துமஸா இருந்தது.
அதனாலதான் நாங்க இந்த முறை நம்ம பற்றி மட்டும் யோசிச்சு கொண்டிருக்காம இல்லாதவர்களுக்கும் கொடுத்து மகிழ்ச்சியாக இந்த கிறிஸ்துமஸை கொண்டாடலாம் என்று அம்மா விருப்பப்படுறேன்.
ஓம் ஓம், அதுவும் நல்லதுதான். ஏனென்றா பிள்ளைகளே, எங்களுக்கு நல்ல வீடு, போதுமான உடுப்பு, விதவிதமான சாப்பாடு இருக்கு. அதனால இந்த முறை அம்மா சொன்ன மாதிரியே நாங்கள் எங்களோட கிறிஸ்துமஸை கொண்டாடுவோம். சரியா?
அம்மா அம்மா.
என்ன விஜய், சொல்லுங்க.
அப்ப இந்த முறைக்கு எனக்கு சின்ன Geschenk தந்தா போதும் அம்மா.
நல்ல பிள்ளை. பிள்ளைகள் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும்.
அப்போ ஓகே அம்மா, பிள்ளைங்க பாவிக்காத நல்ல Spielzeug அங்கே அனுப்புவோமா?
ஓ, இதுவும் நல்ல ஐடியா தான். வேற என்ன செய்யலாம் என்று யோசிங்கோ.
அம்மா அம்மா, அளவில்லாத வடிவான ஒரு உடுப்பு அனுப்புவோமா?
இதுவும் ஒரு நல்ல யோசனை தான்.
அப்புறம் அப்பா, கிறிஸ்துமஸுக்கு என் ஃப்ரெண்டு அம்மா அப்பா அனாதை இல்லத்துக்கு காசு அனுப்புறாங்களா, அதே போல நாங்களும் செய்யலாமா?
ஓம், செய்யலாமே.
நல்ல பிள்ளைகள், நீங்கள் ஆசைப்படுறது போலயே செய்யலாம். ஓகே, அப்ப வாங்க எல்லாத்தையும் ஆயத்தம் பண்ணுவோம்.
அப்ப நீங்க அதை ஆயத்தப்படுத்துங்கோ, நான் போய் காசு எடுத்துக்கொண்டு வாரேன்.
ஆ சரி அப்பா.
அம்மா, நான் போய் பாக்ஸ் எடுத்துட்டு வரேன், சரியா?
சரி விஜய், அப்ப நான் ரூமுக்கு போய் உங்களோட பாவிக்காத நல்ல விளையாட்டு சாமான்களையும் உங்களோட அளவில்லாத நல்ல உடுப்புகளையும் எடுத்து வைக்கிறேன்.
அப்ப அம்மா, நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வரலாமா?
ஓம், வாங்கோ சேர்ந்து செய்வோம்.
அம்மா, இந்த பாக்ஸ் ஓகேயா?
ஓ, இது நல்ல பாக்ஸ் தான்.
ஆ, எல்லாம் பேக் பண்ணிட்டீங்களா?
ஃபூ, இப்பதான் எல்லாம் பேக் பண்ணி முடிஞ்சிருக்கு. என்ன பிள்ளைகளே?
ஓம் அப்பா, நாங்க எல்லாம் செஞ்சிட்டோம்.
அப்பா, காசு நீங்க தான் தர வேணும்.
இந்தாங்கோ இந்த காசை புடியுங்கோ. பிள்ளைகளே, இப்படி கொடுத்து வாழ்றதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ் என்ற அர்த்தம். எல்லோருடையும் அன்பாக இருக்கணும். அதோடு கடவுளுக்கு நன்றியோடு வாழணும்.
கைதட்டி பாடுங்கள்.